அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். குறிப்பாக இந்த பஞ்சாங்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இன்னைக்கு சனிக்கிழமை, பெருமாளுக்கு உகந்த நாள், சனீஸ்வரனுக்கு உகந்த நாள், ஐயப்பனுக்கு உகந்த நாள், மா சஷ்டி திதி இருக்கனால முருகனுக்கும் உகந்த நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நான்வெஜ்ஜை சாப்பிட்றத தவிர்த்திங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குறிப்பாக நிறைய பேர் நான் பார்க்குறேன், ஆஃபீஸில் வந்து ஆஃபீஸு ஃபுட்டு ஃப்ரீ ஃபுட்டுன்றனால நான்வெஜ் வந்து சனிக்கிழமையில் நிறைய பேர் சாப்பிட்றதா இருக்குது. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடிய விரைவில் டைரக்ட் லைவ் ரிலே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு நல்ல பலன் தர விதமாக இருக்கும். உங்களோட சுய ஜாதகம், சுய விவரங்கள் போட்டு அதுக்குண்டான பலன்களை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி மாலை ஆறு இருபது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் பத்து இருபத்தொன்று வரைக்கும் மூல நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு பூராட நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. சஷ்டி விரதம்ங்கிறதுனால முருக வழிபாடு செய்கிறது நல்லது. கரி நாளாக இருக்கிறனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும் நல்லது. பைரவருக்கு விளக்கு போட வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது ஒன்று முதல் பத்து முப்பத்தி நாலுக்குள்ளே பைரவருக்கு விளக்கு போடலாம். இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இப்போது கிரகநிலைகளை பொறுத்த அளவுக்கு நல்ல சாதகமாகவே இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா மேச ராசியில் சூரியன் இருக்கார், ரிஷப ராசியில் குருவும், கடக ராசியில் செவ்வாய் நீச்சமாக இருக்காங்க. கன்னி ராசியில் கேதுவும், க தனுசு ராசியில் சந்திரனும், மீன ராசியில் ராகு, புதன், சுக்கிரன், சனி நாலு பேருமே இருக்கிறது கொஞ்சம் கவனிக்க வேண்டியதாக தான் இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் நார்மலாக கொண்டு போகிறது நல்லது. புதிய விஷயங்களை தவிர்த்துருங்க. சாதம் சாதகமாக இந்த நாளை கொண்டு போக அமைதியாக இருக்கிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு உதவி, ரிஷப ராசிக்கு அமைதி, மிதுன ராசிக்கு தனம், கடக ராசிக்கு ஜெயம், சிம்ம ராசிக்கு நன்று, கன்னி ராசிக்கு வரவு, துலாம் ராசிக்கு ஆரோக்கியம், விருச்சிக ராசிக்கு கருணை, தனுசு ராசிக்கு இன்பம், மகர ராசிக்கு சாந்தம், கும்ப ராசிக்கு ஆதரவு, மீன ராசிக்கு அச்சம். இப்போ எல்லாமே கிரக நிலைகளை பொறுத்தோ ஒற்றை வார்த்தை ராசி பலன் நல்லாவே இருக்குது. நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. இப்போது ராசி பலன் விரிவாக பார்த்தோம்னா மேச ராசியை பொறுத்தளவுக்கு தெளிவான நாள் இருக்குது. சிந்தனைகள் நிறைய இருக்குது. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. செலவுகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லாவே ஓய்வெடுங்க.
சுறுசுறுப்பாக உங்களை வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. உறவினர்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெற நாளாகவும், வேலையில் பார்த்தீங்கன்னா வேலை பளு குறையிற மாதிரி தான் இருக்குது. மனசை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்க தெய்வீக ஈடுபாடு நல்லது. இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தேவைகளை அறிஞ்சிக்கிற நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன திட்டம் நல்ல ஒரு பலன் தர வித விதமாக வழிக்கு நல்ல ஒரு வெற்றி தர வழியில் இருக்கிற மாதிரி இருக்குது. சாதகமான நாளாக கொண்டு போக சிந்திச்சு செயல்படுங்க. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை சுறுசுறுப்பாக செய்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு உங்களோட வேலைகளை ஆற்றலோடவும் உறுதியோடவும் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட முடிஞ்ச அளவுக்கு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பாருங்கள். புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வழி வகுக்கிற மாதிரி ஒன்றா வெளியில் போங்க. இல்லைனா மாலை நேரத்தில் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணி மனசு விட்டு பேசுனீங்கன்னா நல்ல ஒரு விதமாக இருக்கும். சாதகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் ப இருக்குது. ஆனால் பயனுள்ள செலவுகள் அப்படிங்கிறதுனால ரொம்பவும் வருத்திக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துகிறதோ கண்காணிக்கிறதோ நல்லது. சேமிக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக ஒரு பாதிப்பும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போக முயற்சி செஞ்சிங்கனாலே போதும். மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு குழப்பம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. மனசில் தேவையில்லாத கலக்கங்களும் பயமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்களை நம்பி பெரிய பணமோ தொகை வாக்கோ கொடுக்காம இருக்கிறது நல்லது. கடன் வாங் வாங்கவும் வேண்டாம், கொடுக்கவும் வேண்டாம். அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. பிரச்சனையை தீர்க்க தவிர்க்க உதவியாக இருக்கும். பயணங்கள் போதோ இல்லைனா வெளியில் மும்முரமாக ஏதாவது வேலையில் இருக்கும் போதோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட விருப்பங்கள் நிறைவேறாத ஒரு நாள் மனசில் கலக்கமும் வெறுப்பும் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே தெளிவாக மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு உறுதியோட நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. நாளை உங்களுக்கு சாதகமாக்கிக்க முயற்சி செய்யுங்க. மனசை தெளிவாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உ முடிஞ்ச அளவுக்கு வேலைகளில் தவறுகள் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் உங்களோட வேலைகளை சரியாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். திறமைகளை வெளிக்காட்ட வேண்டிய நாளாக இருக்குது. அப்போ தான் வந்து ஓரளவுக்கு அது சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு உங்களோட பதட்டத்தினாலையும் குழப்பத்தினாலையும் வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, துணைக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு பேசுங்க. உங்கள் மனசில் இருக்க பாரத்தை சொல்லுங்கள். அது நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். அவங்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பழைய பிரச்சனையும் கிளறாமல் இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக அனுசரித்து பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுமையாக இருங்க. பதட்டம் அதிகமாக இருக்குது. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. நீங்கள் உங்களுக்கு பொறுத்தளவுக்கு நாள் இன்னைக்கு சிறப்பான நாளாக தான் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் ஆர்வத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தர வகையில் நண்பர்களோட ஒத்துழைப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகளும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் தெரிகிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தெரியும், முன்னேற்றம் தெரியும். நீங்கள் பதட்டம் இல்லாமல் நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. உங்களோட பேச்சில் தெளிவும் நல்லாவே இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு சந்தோஷமாக வச்சுக்க வேண்டியது ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. எதிர்காலத்துக்கு வழிவகுக்கிற மாதிரி இந்த நாளை பயன்படுத்திக்க வேண்டியது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. புதிய பொறுப்புகள் வாங்குற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா பயணங்கள் இருக்கும். அது உங்களோட ப புத்திசாலித்தனமான செயல்பாடு மூலிமா பணிகளை சிறப்பாக செஞ்சு நாளை சிறப்பாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. தெளிவான சிந்தனைகள் பல விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக்கிக்க வே வாய்ப்புகள் இருக்குது. பாராட்டும் பேரும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நல்லிணக்கம் நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. துணையோட அணுகுமுறை நல்லாவே இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. மகிழ்ச்சியான நாளை கொண்டு போக அதிகமான வாய்ப்புகள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன் பொறுப்புகள் இருக்குது, இருந்தாலும் வரவுகளும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. சந்தோஷமாக குடும்பத்தோட டைம்ஸ் பணம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால மனசுக்கு சந்தோஷம்தான் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாண்டிங்கன்னா சேமிக்க உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் ஆற்றலும் தெளிவான சிந்தனைகளும் நாள் முழுக்க ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. உங்களுக்கு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள் அமையும். இந்த நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. செய்யக்கூடிய வேலையில் செயல்களில் புது பொலிவோட தெம்போட செயல்படுற மாதிரி இருக்கும். சில சௌகரியங்கள் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. உங்களுக்கு தேவையான புதிய பொருட்களோ மதிப்புமிக்க பொருட்களோ வாங்க வாய்ப்புகள் இருக்குது. திருப்தியான மனநிலை நல்லாவே இருக்குது. உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதிகமாக அதிகரிக்கிற நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் இன்னமும் சந்தோஷம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத லாபம் வியாபாரத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் சூழ்நிலைகள் கூட இருக்கிறவங்களோட ஆதரவு மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்களோட சந்திப்பும் இன்னைக்கு தெளிவான சிந்தனைகளும் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை நேரத்துக்கு சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்பாடு கவனத்தோடவும் தவறுகள் இல்லாமல் நீங்கள் திட்டமிட்டு செய்கிறது பாராட்டுக்குரியதாக இருக்கும். சில பலன்கள் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் தேடி வர மாதிரி இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட மகிழ்ச்சியாக ஜாலியாக சினுங்களோட நாள் இனிமையாகவே போகும். சின்ன சின்ன விஷயங்கள் இனிமையை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு புரிதலை வளர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வாக்குவாதம் எதுவும் இருக்காது. மனசை அமைதியாக ஜாலியாக கொண்டு போக நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது, செலவுகளும் இருக்குது. ஜாலியாக மகிழ்ச்சியாக செலவு செய்யுங்க. சேமிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முதலீடு செய்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. வீட்டில் வேணால் அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதை பற்றிலாம் எதுவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. இனிமையான நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச நாள். குடும்பத்துக்காக தேவைகள் செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. செய்ய அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவுகளால் கையிருப்பு குறையிற மாதிரி இருக்கும். வியாபார விஷயமா எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், ஆரோக்கிய பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. சிலருக்கு அரசு மூலியமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சில நல்லதும் இருக்குது, கலவையான பலன்களும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை அனுகூலமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறதும் நல்லதாக இருக்கும். பதட்டம் இல்லாமல் நாளை சிந்திச்சு செயல்படுங்க. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் கூட கொஞ்சம் யோசித்து செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். தவறுகள் இல்லாமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. கண வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் அதிக வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் இருக்கிற பதட்டமும் குழப்பமும் வேலையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்க கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்திங்கன்னா நல்லதாக இருக்கும். அவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கணும்னா அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக மனசு விட்டு தொணக்கூட பேசுங்க. எந்த ஒரு பழைய பிரச்சனையும் கிளறாமல் இருக்கிறது நல்லது. நல்லுறவை ஏற்படுத்த அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெளியிடங்களுக்கு கூப்பிட்டு போயிட்டு வாங்க. மனசு விட்டு உங்களோட பிரச்சனைகளையும் உங்களோட வருத்தங்களையும் சொல்லுங்கள். அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் குடும்பத்துக்கான செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர செலவுகளை தவிர்த்திங்கன்னா நல்லது. இல்லைன்னா சேமிப்பு கரைய வாய்ப்பு இருக்குது.
புதிய முதலீடு செய்யும் போது யோசித்து செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் நிதானமாக செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் இருக்குது. முது முதுகு வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா மருத்துவ செலவுகள், பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த பண உதவிகள் கொஞ்சம் தடைகள், தாமதங்களுக்கு பின்னாடி கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. உறவினர்கள் வழியில் கு குறிப்பாக சொல்லணும்னா அம்மா வழியில் கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்குது. தெய்வ வழிபாடு பண்ணுறது நல்லது. சாதகமான பலன்களை எதிர்பார்த்து நாளை கொண்டு போகாதீங்க. சவால்கள் நிறையவே இருக்குது. அதை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு உறுதியும் தன்னம்பிக்கையும் அவசியமாக தேவை. பயணங்கள் செய்ய வாய்ப்பு இருக்குது. பயணத்தின் போது பணத்தையும் சரி கவனமாகவும் பயணம் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பதட்டம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. குழப்பம் இல்லாமல் நாளை கொண்டுக்கோங்க. வேலைகளை திறம்பட செய்ய வேண்டியது அவசியம். திட்டமிட்டு சரியாக செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பலனை எதிர்பார்த்து இன்னைக்கு நாளில் வேலையை செய்யாதீங்க. உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் திறம்பட செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட முடிஞ்ச அளவுக்கு இனிமையாக நடந்துக்கிறது நல்லது. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. தேவையில்லாத பண பிரச்சனையெல்லாம், பணப்பற்றாக்குறையெல்லாம் வீட்டில் காமிச்சிக்கிட்டு எரிச்சல் இல்லாமல், கோபம் இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. பலனை தரலைனாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும். ஆனால் பயணத்தில் பண இழப்போ விரயமோ ஆகிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. ஆ ஆன்மீகத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மருத்துவ செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கவனமாக இருங்க. குழப்பத்தோடு இருக்கிறீங்க. தெளிவாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லா பலன் தரும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நாள் முழுக்க சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கூடவே இருக்குது. தெளிவான மனநிலை, தெளிவான சிந்தனைகள் நிறையவே இருக்குது. நீண்ட நாளாக வராத கடன்கள் வரும். அது மூலிமா பண வரவும் தாராளமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா வெளியூர் பயணங்களால் நல்ல அனுகூலமான பலன்கள் உண்டாகும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். நாளில் அதிகமாக எல்லா விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுற மாதிரி இருக்குது. குழப்பம் இல்லாமல் நாள் உங்களுக்கு தெளிவாகவே போகும். வெற்றிக்கு அதிகமான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அன்றாட செய்யக்கூடிய வேலைகளை சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட இலக்குகளை அடைய ஈஸியாக வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பல நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் உங்களோட திறமைக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். செயல்பாடு தெளிவாக இருக்கும். செய்யக்கூடிய வேலைகள் தரமாக இருக்கும்.
நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கும். உங்களோட கடின உழைப்புக்கு நல்ல ப- ப- பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன்கள் எதிர்காலத்துக்கு உண்டான வழிக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட நிறையவே பேசுங்க, மகிழ்ச்சியாக இருங்க, மனசு விட்டு பேசுங்க. நாள் இனிமையாக போக வாய்ப்பு இருக்குது. பல விஷயங்களுக்கு முடிவு தெரியும். மனசு அமைதியாகவும் இருக்கும். நல்ல ஒரு இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதியான அளவு பணம் கையில் இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வீண் செலவுகள் எதுவும் இல்லை. சந்தோஷத்துக்கான செலவுகள் தான் இருக்குது. கவலை இல்லாமல் நாளை ஜாலியாக கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. பாதிப்பில்லாத நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. மனசு தெளிவாக இருக்கிறதுனால எந்த ஒரு ஆரோக்கிய பிரச்சனையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு கொஞ்சம் மந்தமான நாளாக இருக்குது. எந்த வேலையிலும் சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி இருக்குது. உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் எதிர்ப்புகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வியாபாரத்தை கவனிக்க வேண்டியது அவசியம். வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. அது மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். எடுக்கிற முயற்சிகளுக்கு நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் பசங்களோட ஆதரவும் நல்லாவே இருக்குது. சாதகமான பலன்கள் உண்டு. எந்த பாதிப்பும் இல்லாமல் அமைதியான நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இப்போது அதிகமான பொறுப்புகள் காரணமாக சில தவறுகள் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பாசிட்டிவாகவும் நல்ல ஒரு ஸ்போர்ட்டிவாகவும் கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கவனக்குறைவு இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. அது மூலிமா வேலைகளை சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட ப பொறுப்புகளை அறிஞ்சு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. மனசில் இருக்கிற கொஞ்சம் பதட்டத்தையும் பயத்தையும் வேலையில் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பாக மனசு விட்டு பேசணுங்கன்னா நல்ல ஒரு பிரச்சனை இல்லாத நாளாக இருக்கும். உறவில் அதிகமான பிணைப்பும் புரிதலும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான விஷயங்களை பேசுங்க. ஆனால் சூழ்நிலைக்கேற்ப அமைதியும் நிதானமும் அவசியம் தேவை. எந்த ஒரு எரிச்சலையும் கோபத்தையும் காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அது வீண் செலவுகளாக இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். மனசை பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் இருமல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவு வகையில் தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு தெளிவான சிந்தனைகள் இருக்குது. மனசில் எந்த குழப்பமும் இல்லை. எந்த ஒரு புதிய முயற்சிக்கும் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பசங்க உங்களோட பொறுப்பறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். கூட பிறந்தவங்களால ம வீட்டுக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சி கூடும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகிற மாதிரி இருக்குது. உங்களோட இலக்குகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சரியாக முறையாக திட்டமிட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலதிகாரிகளோட பாராட்டுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் வரவு நல்லா இருக்குது. சேமிப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பொறுப்புகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. தெளிவான சிந்தனைகளோட நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கூடுதலான ஊக்கத்தொகை இல்லைன்னா சலுகைகள் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான மனநிலையோட நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. வேலைகளை தெளிவாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தம் முடிஞ்ச அளவுக்கு துணை கூட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உறவினர்களோட விருந்துகளில் கலந்துக்கிறது ரெண்டு பேருக்கும் மனசுக்கு இனிமையாக இருக்கும். சில மகிழ்ச்சியான நேரங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு பேசி புரிதலையும் அந்யுன்யத்தையும் அதிகப்படுத்துறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் இருக்கத்தான் செய்து சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. விரயமாகாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமான பலனை பணத்தில் தரும். சேமிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனை தான், பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை. ஓய்வெடுங்க, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. உற்சாகமான நாளாக கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு காலையிலே மகிழ்ச்சி தர செய்திகள் வந்தாலும் செலவுகள் பின்னாடியே வரா மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட பிரச்சனைகளுக்கு கூட பிறந்தவங்க கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம், மருத்துவ செலவு எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் வாங்குவீங்க. ஆனால் அந்த பேரில் விரயமாகாமையோ பண இழப்பு ஏற்படாமையோ பார்த்துக்கிறது நல்லது. விரைவாக, வேகமாக, விவேகமாக இன்னைக்கு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் அவசியமாக தேவை. உங்களோட இலக்குகளை அடைய கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ஆனாலும் உங்களோட பதட்டத்தினால சின்ன சின்ன பிரச்சனைகளோ தடை தாமதங்களை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் தவிர்த்து உங்களோட வேலைகளை திறம்பட திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ளாமல் நாளை வந்து அமைதியாக கொண்டு போங்க. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. கீழே வேலை செய்கிறவங்களையும் சரி, கஸ்டமர்கிட்டையும் சரி, வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட முடிச்ச அளவுக்கு இனிமையாக பேசி பழகுங்க. உங்களோட செலவுகளும் பண விரையும் பண பற்றாக்குறை நாய கொண்டு போய் துணைக்கிட்ட காட்டி அவங்கக்கிட்ட கோபமோ எரிச்சலோ இல்லாமல் கொண்டு போனீங்கன்னா நல்லது. பழைய குடும்ப பிரச்சனையெல்லாம் பேசாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்குது. செலவுகள் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணித்து கடன் வாங்குறத தவிர்த்திங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. தெளிவான சிந்தனைகளோடு இருங்க. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இருந்தாலே ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. ஓய்வெடுக்கிறதோ பாட்டு கேட்குறதோ நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு வரவுகள் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். சந்தோஷமான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. உத்தியோகத்தில் கொஞ்சம் கெடுபிடிகள் இருந்தாலும் அதை சாதகமாக ஆக்க வாய்ப்புகள் இருக்குது. சவால்களை சந்திக்கவும் உங்ககிட்ட உறுதியான மனநிலை இருக்கத்தான் செய்யுது. குடும்பத்தில் மனைவி வழியில் நல்ல ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு ஏற்றமிக்க நாளாக இருக்குது. தெளிவான சிந்தனைகள் இருக்குது. வரவுகள் நிறையவே இருக்குது. இலக்குகள் அடைய நல்லாவே வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தைரியத்தோடவும் உறுதியோடவும் தன்னம்பிக்கையோடவும் இந்த நாளை கொண்டு போவீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. சிறப்பாக இந்த நாளை அமைக்க வேண்டியது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கவனமாக செ செயல்பாடு இருக்கும். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளோ புதிய முன்னேற்றங்களோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பொறுப்புகள் அதிகம், வரவுகள் அதிகமாக இருக்கும். சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கிட்ட மனசு விட்டு பேசுகிற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பணமும் நிறைய இருக்கிறனால குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணி மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. செலவுகளை பற்றி கவலைப்படாமல் நாளை இனிமையாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. லாபமும் வரவும் நிறையவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாண்டிங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவும் இருக்காமல் பார்த்துக்கிறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஓவரான சந்தோஷத்துக்கும் அதே மாதிரி மனசை அமைதியாக வச்சுக்கிறதும் நல்லது. தேவையில்லாத குழப்பத்தினால பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீண் செலவு ஏற்படுற மாதிரி இருக்கும். குறைக்கிறது நல்லது. குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறதும் வேலையிலையும் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறதும் நல்லது. வியாபாரத்தில் சின்ன சின்ன முன்னேற்றம் செஞ்சிங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எந்த இந்த நாளை பொறுத்தளவுக்கு செய்யக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் நிதானமும் பொறுமையும் தேவை. மனசை அமைதியாக வச்சுக்க ஆன்மீக ஈடுபாடு நல்லதாக இருக்கும். பாட்டு கேளுங்க, வெளியில் போங்க. நல்ல ஒரு எல்லா விஷயத்துலையும் யோசித்து செயல்பட்டிங்கன்னா சாதகமான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தர வகையில் இன்றைக்கி நாள் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பதட்டம் இல்லாமல் இருப்பீங்க. எல்லா செயல்பாடும் நல்லா தான் இருக்குது. சிறப்பான திட்டமிட்ட செயல்பாடு, தவறுகள் இல்லாமல் கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது வேலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. மனசும் அமைதியாக இருக்கிறதுனால உங்களோட செயல்பாடு பாராட்டுக்குரியதாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முன்னேற்றங்கள் நிறையவே இந்த நாளில் கிடைக்க வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொன் தொணக்கூட இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்குங்க. இருக்க முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு பாதிப்பும் வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் கோவப்படாமல் அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு இனிமையாக போகும். இனிமையான தருணங்களை அனுபவிக்க நாளை சாதகமாக்கிக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவு ரெண்டுமே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமான செலவுகளை கையாண்டிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லாமல் தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அதிக உழைப்பு, உடல் உழைப்பு நிறையவே இருக்குது. கடின முயற்சி இருக்கிறதுனால ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க, ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். மாலையில் வெளியில் போயிட்டு வர்றது மனசுக்கு அமைதி தரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. ஏன்னா வரக்கூடிய விரைவில் லைவ் வித்தியாசமாக வரா மாதிரி இருக்கும். அதே மாதிரி எங்களோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் SEIMS ASTRO SOLUTIONS தான் இருக்குது. அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களை கரெக்டாக நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போதைக்கு ஒரு புதிய ரீல், அதாவது சிம்ம ராசி அடுத்த ரெண்டு வருஷம் எந்த மாதிரி மனநிலையில் இருக்கும்னு ஒரு ரீல் போட போகிறேன். அந்த ரீலெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஷார்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சில புதிய விஷயங்களை செய்யறதுக்கு உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுது. நிறைய விஷயங்கள் பொதுவாக, அதாவது தேவையான பலன்களை சொல்கிறதுக்கு விருப்பப்படுறோம். தேவையில்லாத வீண் மாயையை காட்ட விருப்பப்படல. நன்றி, வணக்கம்.